MGR தமிழ்நாட்டோட முதல்வராக இருந்தப்போ சென்னையில உள்ள ஏஆர்எஸ் கார்டனை அப்போதைய முன்னணி நடிகைகளா இருந்த ராதா மற்றும் அம்பிகாவுக்கு இலவசமா கொடுத்தாரா அப்படிங்கிற ஒரு குழப்பமான தகவலுக்கு இப்போ பிரபல நடிகரும் இயக்குனருமான சித்ரா லட்சுமணன் விளக்கம் கொடுத்திருக்காரு. தமிழ் சினிமாவிலையும் சரி, அரசியல்லையும் சரி, தனக்குன்னு தனி இடத்தை பிடிச்சு இன்னைக்கு வரைக்கும் மக்கள் மனசுல வாழ்ந்துகிட்டு இருக்கிறவர் தான் MGR. சினிமாவுல நடிச்சுக்கிட்டு இருக்கும் போதே ஒரு கட்டத்துல தனி கட்சி தொடங்கி அரசியல்ல தொடர்ந்து 3 முறை முதல்வரா வெற்றி பெற்று ஆட்சி அமைச்சாரு. இந்த நிலையில தான் கேரளாவை சேர்ந்த பிரபல நடிகைகளான ராதா மற்றும் அம்பிகாவுக்கு யாரும் எதிர்பாராத ஒரு மிகப்பெரிய உதவிய MGR செஞ்சதா சொல்லப்படுது. அம்பிகா மற்றும் ராதா 2 பேரும் சிவாஜி, ரஜினிகாந்த், கமல்ஹாசன் அப்படின்னு தொடர்ந்து முன்னணி நடிகர்கள் கூட நடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. ராதா திருமணத்துக்கு பிறகு நடிப்புல இருந்து விலகி இருந்தாலும் அவங்களுடைய சகோதரியான அம்பிகா இப்ப வரைக்குமே சினிமாவுல முக்கிய கேரக்டர்கள்ல நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. சினிமாவை தொடர்ந்து சீரியல்லையும் நடிச்சு தனக்குன்னு தனி இடத்தை தக்க வச்சுக்கிட்டு இருக்காங்க அம்பிகா. இந்த நிலையில தான் தமிழ்நாட்டுல MGR முதல்வரா இருந்தப்போ சென்னையில ராதாவும் அம்பிகாவும் ஏஆர்எஸ் கார்டனை வாங்கியப்போ அப்போதைய முதல்வரா இருந்த MGR அதை அவங்களுக்கு இலவசமா கொடுத்ததாவும் இன்றைய மதிப்புல அந்த இடம் பல ஆயிரம் கோடி போகும் அப்படின்னும் தகவல் வெளியாச்சு. இது பத்தி நெட்டிசன்கள் சமூக வலைதளங்கள்ல கேள்வி எழுப்பி வந்த நிலையில நடிகரும் இயக்குனருமான சித்ரா லட்சுமணன் இதுக்கு விளக்கம் கொடுத்திருக்காரு. ராதா அம்பிகா ஏஆர்எஸ் கார்டனை வாங்கினப்போ தமிழ்நாட்டுல MGR முதல்வரா இருந்தாரு. அப்போ அந்த இடத்தை அவர் இலவசமா கொடுத்திருந்தா அப்போதைய எதிர்கட்சியா இருந்தவங்க சும்மாவா விட்டிருப்பாங்க. அதுவும் இல்லாம அந்த ஏஆர்எஸ் கார்டன் அரசு நிலம் கிடையாது, தனியாருக்கு சொந்தமான நிலம். அந்த தனியாரிடம் இருந்துதான் ராதாவும் அம்பிகாவும் அந்த இடத்தை வாங்கினாங்க. இந்த இடத்துக்கு பக்கத்திலேயே இருக்கும் இடத்தை வாங்கினவரு பாரதி ராஜா. இவரும் இணைந்துதான் அந்த இடத்தை வாங்கினாரு. மேலும் அந்த இடம் மொத்தமா 1.75 ஏக்கர் தான். இன்றைய காலகட்டத்துல இந்த 1.75 ஏக்கர் எப்படி பலாயிரம் கோடி போகும் அப்படின்னு சித்ரா லட்சுமணன் விளக்கம் கொடுத்திருக்காரு. உண்மையிலேயே இது கொஞ்சம் யோசிக்க வேண்டிய விஷயம்தான் பாஸ்.